ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கஸ்டமர் வந்து இப்போ ஆரி ஒர்க் வந்து போட்டு பழகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. இப்போ அவங்களே வந்து ரெடி பண்ண ப்ளவுஸ் தான் வந்து பார்க்குறோம். அவங்க வந்து மெட்டீரியல்ஸ் வாங்கிட்டு போகும்போதே நான் வந்து சொன்னேன், நீங்கள் ஃபினிஷ் பண்ணிங்கன்னா காட்டுங்க அப்படின்னு சொல்லி, அதுக்காக தான் கொண்டு வந்திருந்தாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீகாக் டிசைன் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸ்லீவுக்கு ஃபுல்லாகவே வந்து ஒரு பெரிய டிசைன் வர மாதிரி இந்த ஜமிக்கீஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடையில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாமே வச்சு அப்புறம் இந்த ஸ்டோன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த செயின் ஸ்டோன் வருது இல்லைங்களா, நமக்கு அந்த ஸ்டோன் தான் வந்து ஒவ்வொரு பீசஸாக வச்சு இதில் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துருக்குறாங்க அவங்க ஒவ்வொன்றுக்குமே வந்து. இது சொன்னால் தான் வந்து எனக்கே தெரியுது இதெல்லாம் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா வந்து பண்ணியிருக்காங்க அவங்க. பேக் நெக்குக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராண்டான லுக்கில் தான் வந்து போட்டிருக்காங்க. ரெண்டு லைன் வந்து செயின் ஜரி ஒர்க் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் காப்பர் கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து சாரியில் காப்பர் கலர் வருது அப்படிங்கிறதுக்காக. இது ஒவ்வொன்றுக்குமே வந்து ஸ்டோனு அப்புறம் ஜர்தோசி இதெல்லாமே வச்சு தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. 2 mm பீட்ஸுங்களா இது? 2 mm பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க நெக்குக்கு பூராமே. பார்க்குறக்கே ப்ளவுஸ் வந்து நல்ல ஒரு கிராண்டான லுக்கில் இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்லீவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த செயின் ஸ்டோனில் தான் வந்து இந்த மாதிரி வச்சு அட்டாச் பண்ணி அதை வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க. ஜரியிலேயே வந்து அந்த நம்ம ஆரி ஒர்க்கு நீடில் இருக்கு இல்லைங்களா, அதுலேயே வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட்டு நெக்குக்கும் அதே மாதிரியே கொடுத்துருக்குறாங்க அவங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.